தமிழகத்தின் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். தமிழகத்தை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக மாற்றியுள்ளார் என தூத்துக்குடி 3 சென்ட் அந்தோணியார்புரம் பகுதியில் திமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவிக்கள் துவங்கி வைத்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு. தூத்துக்குடி மாநகரத்திற்கு உட்பட்ட 49வது வார்டு பகுதியில் உள்ள 3 சென்ட் அந்தோணியார்புரம் பகுதியில் கண்காணிப்பு பணிக்காக திமுக சார்பில் 8 சிசிடிவி கேமராக்கள் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இதில் முதல் கட்டமாக 4 சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிசிடிவி கேமராக்களின் செயல்பாடுகள் துவக்க நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு சிசிடிவி கேமராக்களின் பயன்பாட்டை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த பகுதியில் உள்ள 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தமிழகத்தில் நல்லாட்சி புரிந்து வருகிறார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். மேலும் உப்பள தொழிலாளர்களுக்கு தனி நலவாரியம், மழைக்கால நிவாரணம் என மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி வருகிறார். அந்த வகையில்தான் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். தரமான கல்வி கொடுக்க வேண்டும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்ற வகையில் டைட்டில் பார்க் வின் பாஸ்ட் நிறுவனம் என பல்வேறு தொழில் நிறுவனங்களையும் தூத்துக்குடியில் தொடங்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் பல்வேறு தொழில் நிறுவனங்களை தமிழக முதல்வர் தொடங்கி வருகிறார். இந்தியா அளவில் முதன்மை மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், பகுதி செயலாளர் ராமகிருஷ்ணன், வட்டச் செயலாளர் முக்கையா, மாமன்ற உறுப்பினர்கள் வைதேகி, சுப்புலட்சுமி, சரவணகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய நல்லாட்சி புரிந்து வருகிறான்னு சொல்லலாம். மகளிர் உரிமை தொகையா இருந்தாலும் சரி, கல்லூரி படிக்கும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், அதுபோல உப்பள தொழிலாளருக்கென தனி நலவாரியம், உப்பள தொழிலாளருக்காக மழைக்கால நிவாரணம் வந்துருச்சா எல்லாத்துக்கும்? இந்த மாசம் மழைக்கால நிவாரணம் வந்துருச்சு, 5000 வந்திருக்கும்ல வங்கியில. அந்த மாதிரி அதெல்லாம் உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஆன உடனே தளபதியார் நிறைவேற்றி வந்திருக்காரு. என்ன செஞ்சாலும் ஏழை எளிய மக்களுக்கு நலம் தரக்கூடிய திட்டங்களை தான் நான் நிறைவேற்றுவேன் என்ற ஒரு உன்னத நோக்கில் நம்முடைய முதலமைச்சர்கள் ஆட்சி புரிந்து வருகிறார்கள். தரமான கல்வி கொடுக்கணும். நம்முடைய பகுதி இளைஞர்களுக்காக நம்முடைய ஊர்ல டைட்டில் பார்க் அமைச்சிருக்காங்க. வின்பாஸ்ட் ஒரு நிறுவனம் விரைவில் உற்பத்தி தொடங்க போகுது. ஆகவே அதெல்லாம் யாருக்கு வாய்ப்பு கிடைக்குன்னா படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இவ்வாறு நம்ம ஊர் மட்டும் இல்லை, தமிழகம் எங்குமே தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு வருகிறது. இந்திய அளவில் ஒரு முதன்மை மாநிலமாக தமிழகம் விளங்குகிறது என்பதை மத்திய அரசுடைய புள்ளியியல் விவரங்களை தெரிவிக்கிறது. ஆகவே அந்த அளவுக்கு ஒரு நல்லாட்சி புரிந்து வருகிறார்கள். அல்லும் பகலும் ஓய்வின்றி பணியாற்றி வரும் நம்முடைய முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள் எப்பொழுதும் ஆதரவு தருவது போல தொடர்ச்சியாக நீங்கள் ஆதரவு தர வேண்டும், அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும் என்று மட்டும்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.